ஒரு சுவையான கோபி சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா டோமினோஸ் ஸ்பெஷல் ஆஃபர் கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கோபி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வைக்க போகிறோம். லைட்டாக வெந்தால் போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டாம். இந்த மாதிரி பண்ணால் டஸ்டெல்லாம் ரிமூவ் ஆகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைங்க. இப்போ எடுத்து வச்சிடலாம் தனியாக. மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கடைசி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பைண்டிங்க்கு கடலை மாவு போடுறோம், ரெண்டு ஸ்பூன் போடுங்க. கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் போடுங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. மைதா நான் ஆட் பண்ணலை, உங்களுக்கு வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த மாதிரி திக்காக ஆகணும். இப்போ காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க கோட்டிங்கை. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ பொரிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாகட்டும். இப்போ ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சாச்சு, எடுத்துடலாம் தனியாக. தட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வைங்க, எண்ணெய் அப்சர்வ் பண்ணிக்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இதே மெத்தடில் நீங்கள் கோபிக்கு பதிலாக பன்னீர், மஷ்ரூம் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு சுவையான கோபி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.